சூளகிரி வட்டார விவசாயிகளுக்கு மானியம் வழங்க கோரி தென்பெண்ணை ஆறு விவசாயிகள் பாதுகாப்பு சங்க மாநில தலைவர் கோரிக்கை. சூளகிரி வட்டார விவசாயிகளுக்கு பசுமை குடில், நிழல் வளைக்குடம், தண்ணீர் தொட்டி, செண்டுப்பூ, தக்காளி, மிளகாய் போன்ற நாறுகளுக்கு மானியம் வழங்க வேண்டி தென்பெண்ணை ஆறு விவசாயிகள் பாதுகாப்பு சங்க மாநில தலைவர் சம்பங்கிராமையா கோரிக்கை விடுத்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி வட்டத்திற்குட்பட்ட விவசாயிகளுக்கு கடந்த 2 ஆண்டு காலமாக விவசாய மானியங்களான நிழல் வளைக்குடம், பசுமை குடில், தண்ணீர் தொட்டி மற்றும் செண்டுமல்லி, தக்காளி, மிளகாய் நாறுகள் போன்றவைக்கு கடந்த வருடங்களில் தரமான நாறுகளை மானியத்தில் கொடுத்தார்கள். தற்பொழுது நாறுகள் தரமானதாக இல்லை. இவ்வாறு தரப்படும் நாறுகள் விவசாயிகள் விவசாயம் செய்வதில் நல்ல முறையில் விளைச்சல் வருவதில்லை. இதனால் விவசாயிகளுக்கு நஷ்டம்தான் ஏற்படுகிறது. எனவே தளி, ஓசூர் போன்ற வட்டார விவசாயிகள் மட்டும் மானியம் பெறுகின்றனர். தற்பொழுது கடந்த 2 வருடங்களாக சூளகிரி வட்டார விவசாயிகளுக்கு மானியம் நிறுத்தப்பட்டுள்ளது. அதனால் தற்பொழுது அரசு அளிக்கும் மானியம் சூளகிரி வட்டார விவசாயிகளுக்கு சரியான முறையில் கிடைக்குமாறு சூளகிரி வட்டார விவசாயிகள் சார்பாக தென்பெண்ணை ஆறு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் தோட்டக்கலை இணை இயக்குநருக்கு மாநில தலைவர் சம்பங்கிராமையா கோரிக்கை வைத்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.